Chettinad Cement, sixty-three years of excellence. Your perfect concrete choice.
நடிகர் கார்த்தி நடிப்பில் உருவான வா வாத்தியார் திரைப்படத்தை வெளியிட தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கும் முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது உயர்நீதிமன்றத்தால் திவாலானவர் என அறிவிக்கப்பட்ட அர்ஜுன் லால் சுந்தர்தாஸ் என்பவரிடமிருந்து ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் வந்து பத்து கோடி ரூபாய் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தாங்க. இந்த கடன் வந்து வட்டியுடன் சேர்த்து இருபத்தோரு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் திருப்பி கொடுக்க வேண்டியிருக்குது. அந்த பணத்தை வந்து திருப்பி செலுத்தாமல் ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ஞானவேல் ராஜா தயாரித்திருக்கக்கூடிய வா வாத்தியார் படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்றும் அர்ஜுன்லால் சொத்துக்களை நிர்வகிக்க நியமிக்கப்பட்ட அந்த சொத்தாட்சியர் தரப்புல வந்து மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் வந்து இந்த படத்தை வெளியிடுவதற்கு ஒரு இடைக்கால தடை விதித்திருந்தது. அதே சமயம் அந்த கடனாக பெற்ற இருபத்தோரு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாயை திருப்பி செலுத்துவது குறித்து பதிலளிக்கும்படியும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழல்ல இன்னைக்கு வழக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் சி குமரப்பன் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தபோது ஞானவேல் ராஜா தரப்புல சொன்ன முன்வைத்த வாதம் என்ன, கடந்த முறைதான் வந்து தான் தயாரித்த படத்தை வெளியிடுவதற்கு மூணு கோடி ரூபாய் வரைக்கும் சொத்தாட்சியிடம் செலுத்தி இருப்பதாகவும் வாவாத்தியாரை வெளியிட விதிக்கப்பட்ட அந்த தடையை, இடைக்கால தடையை நீக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதே சமயம் சொத்தாட்சியர் தரப்புல வந்து மூன்று ஆண்டுகளாக இதே போன்று கடனாக பெற்ற பணத்தை செலுத்தாமல் ஞானவேல் ராஜா இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. நீதிமன்ற உத்தரவின்படி ஞானவேல் ராஜா செயல்படவில்லை, நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை என்பதனால இந்த படத்தை வந்து நீங்க பணத்தை திருப்பி கொடுக்காம படத்தை வெளியிட முடியாது என்று நீதிபதிகள் தெரிவித்திருந்தார்கள். இதை மத்தியத்துக்குள்ள அந்த பணத்தை கொடுக்க முடியுமா முடியாதாங்கிறத பதில் சொல்ல சொல்லி இந்த வழக்கை வந்து பிற்பகலுக்கு தள்ளி வச்சிருந்தாங்க. பிற்பகல் வந்து மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது சொத்தாட்சியர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் வந்து சொல்லும்போது நீதிமன்றம் பலமுறை வாய்ப்பளித்தும் ஞானவேல் ராஜா கடனை திருப்பி அளிக்கவில்லை என்றார். அதனால அவருடைய சொத்துக்களை முடக்க வேண்டும் என்ற ஒரு வாதத்தை அவர் முன்வைத்தார். அதே சமயம் ஞானவேல் ராஜா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இருபத்தி நாலு மணி நேரத்துல செலுத்துவதாகவும் மீதமுள்ள தொகைக்கான சொத்து ஆவணங்களை தாக்கல் செய்ய தயாராக இருப்பதாகவும் வா வாத்தியார் படத்தை வெளியிட தடை விதித்தால் அது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பை ஏற்படுத்தும் என்பதனால அந்த தடையை நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைத்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வந்து நீதிபதிகள் ஞானவேல் ராஜாவுக்கு நீதிமன்றம் ஏற்கனவே பல வாய்ப்புகள் அளித்திருக்கக்கூடிய சூழல்ல மீண்டும் வாய்ப்பளிக்க தேவையில்லை எனவும் பணம் கொடுத்தவர்கள் அதை திரும்ப பெற நீண்ட காலமாக காத்திருப்பதாகவும் நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் உத்தரவிட்ட பணத்தை திரும்ப செலுத்த ஞானவேல் ராஜா எந்த ஒரு தீவிர முயற்சியும் எடுக்கவில்லை என்ற ஒரு என்றும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் ஏற்கனவே போதுமான கால அவகாசம் வழங்கியிருப்பதாகவும் அதை ஞானவேல் ராஜா தவறாக பயன்படுத்தியதால் கடன் தொகையை திருப்பி செலுத்துற வரைக்கும் வா வாத்தியார் படத்தை வெளியிட தடை விதித்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தளங்களிலும் ஓடிடி தளங்களிலேயும் இந்த படத்தை வெளியிடக்கூடாது என்றும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
Chettinad Cement, sixty-three years of excellence. Your perfect concrete choice.